உங்கள் டேஷ்போர்ட் ரைட் சைடில் 3 லைன் இருக்குது பாருங்கள், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்கன்னா கமிஷன் ஐக்கான் இருக்கும். அந்த கமிஷன் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 4 ஆப்ஷன் வரும். அந்த மூணாவது ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. மூணாவது ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே டீம் டெவலப் ஆகிறது மூலம், அதாவது பிஎம், எஸ்எம், கோல்டு, சிஎம் எந்த பிளான் இருந்தாலும் 12 லெவலில் உங்களுக்கு வந்து கமிஷன் ஆட் ஆயிருக்கும். அந்த கமிஷன் எப்படி வித்ட்ரா பண்ணுறதா பார்க்க போகிறோம். 3 லைனை டச் பண்ணிவிட்டு வேலட் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ரிடீம் கேஷ் வேலெட்டை கிளிக் பண்ணிவிட்டு ப்ளஸ் சிம்மில் டச் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டிங்கன்னா இது வரைக்கும் இந்த மந்த்து உங்களுக்கு எவ்வளோ கமிஷன் வந்திருக்குன்னு அதில் டிஸ்பிளே ஆகும். அதை வந்து அங்கே எவ்வளோ மேலே அமௌண்ட் எவ்வளோ வேணுமோ போட்டுட்டு கீழே வந்து ரிஜிஸ்டர் ஃபோன் நம்பர் போடுங்க. உங்களோட ரிஜிஸ்டர் ஃபோன் நம்பர் போட்ட உடனே உங்களுக்கு வந்து ஓடிபி ரிசீவ் ஆகும். அந்த ஓடிபி நீங்கள் டைப் பண்ணியோ இல்லை காப்பி பண்ணியோ இந்த ஓடிபின்ற இடத்துல பேஸ்ட் பண்ணி வேலிட் ஓடிபி அப்படின்ற அந்த ரெட் கலரில் நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால், இருங்க எனக்கு ஓடிபி ரிசீவ் ஆகிடுச்சி. ஸோ நான் பாருங்கள் காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணி இதில் பேஸ்ட் பண்ணி வேலிடேட் ஓடிபின்னு கொடுக்குறேன். அடுத்து நெக்ஸ்ட்டு சப்மிட்டுன்னு கேட்கும். சப்மிட் கொடுத்துக்கோங்க. சக்ஸஸ்ன்னு வந்துடுச்சு. இவ்வளோதாங்க. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.